இப்போ நீங்கள் நம்ம கிட்ட மிஷின் வாங்கும்போது உங்களுக்கு 20,000 ரூபாய் இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட்டோட சேர்த்து இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். 14 இன்ச் சேம்பர் சைஸ் கொடுத்துருக்கறனால மற்ற இடங்களை விட 20% அதிக அவுட்புட் கிடைக்குதுங்க. பெரிய பெரிய மில்லில் 4-5 தடவை போட்டு வரக்கூடிய அவுட்புட்டை நம்ம பல்வரைசர்ல ஒரே தடவை எடுத்துட முடியுங்க. அதுக்கு காரணம் இந்த டெக்னாலஜி தான். 20 ஹெச்பியில் இருக்கக்கூடிய டெக்னாலஜியை நம்ம 3 ஹெச்பியில் கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்க தோசை மாவு அரைக்கும் போது தண்ணி தனியா அரிசி தனியா ஊற்ற தேவையில்லைங்க. ஏன்னா நாங்க இந்த ஆப்ஷன்ஸை கொண்டு வந்திருக்கனால இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க மாவு பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை மசாலா பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை தோசை மாவு பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் தேவை ஒரு pulverizer தாங்க. ஸோ இங்கே நிறையா பேர்த்துக்கு business idea இருக்குது, பட் ஒரு நல்ல pulverizer எப்படி வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா இல்லாமல் இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் வந்து எப்படி ஒரு நல்ல பல்வரைசரை சூஸ் பண்ணணும், இல்லை அதில் என்னென்ன ஸ்பெக் அதில் இருக்குது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ வியாபார நோக்கத்துக்காக எடுக்கப்பட்டது கிடையாதுங்க. ஒரு நல்ல pulverizer வாங்குறதுக்கு முன்னாடி அதில் என்னெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் மாவு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் இல்லை மசாலா பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல பல்வரைசரை என்னெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம கிட்ட NICE 10 pulverizer வாங்குனீங்கன்னா நாங்கள் இதில் ஃப்ளெக்சிபிள் பீட்டர் கொடுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு தானியங்கள் உள்ளே போகும்போது அடித்து உடச்சி உங்களுக்கு பவுடர் ஆக்குறதுனால உங்களுக்கு மோட்டர் லோடு இருக்காதுங்க. அதனால் உங்களால் ரொம்ப குறைந்த நேரத்துலையும் நிறைய அவுட்புட்டும் எடுத்துக்க முடியும். ரெண்டாவது, ஃப்ளெக்சிபிள் பீட்டர் கொடுக்கறதுல நல்ல விஷயம் என்னன்னா, ஒரு பீட்ரு உடஞ்சதுன்னா நீங்கள் ஃபுல் செட்டையும் மாற்றணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் அந்த ஒரு பீட்டரை மட்டும் மாற்றினாலே போதும். மூணாவது, எங்ககிட்ட இன்புட் ட்ரே பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கொட்டினா மட்டும் போதும் தானியங்களை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போய்க்கும். அது மட்டும் கிடையாது, 2 கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ 2 கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்கறனால ஒட்டுக்கா போய் உள்ளே அடைச்சிட்டு மோட்டருக்கு லோடு வைக்கிற வேலையில இதில் இருக்காது. அது மட்டும் கிடையாது, இதில் 2 கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு வென்டிலேஷன் சூப்பராக இருக்கும். நாலாவது, நாங்கள் சேம்பர்லேயுமே வந்து வென்டிலேஷன் கொடுத்துருக்கறனால சூடாகி உள்ள மாவு ஒட்டிக்கிற பிரச்சனையெல்லாம் நம்மளோட NICE 10 பல்வரைசரில் வராதுங்க. ஸோ இதில் நாங்கள் 3 HP and 5 HP own மேனுஃபேக்சரிங்கில் copper winding motor கொடுக்கறதுனால உங்களுக்கு லைஃப் டைம் நிறையா வருங்க. அது மட்டும் கிடையாது, நாங்கள் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் மோட்டருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம NICE 10 pulverizer பார்த்தோங்களா? ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது NICE 14 pulverizer. இதுவும் சேம் அதே வேலை தான். ஆனால் NICE 10 வந்து ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், நீங்கள் இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு NICE 10 கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த NICE 14 யார் வாங்கணும் அப்படின்னா, நான் பெரிதளவில் பண்ண போகிறேன், இதில் என்னோட பிஸ்னஸ் ஆல்ரெடி இந்த மாவு பிஸ்னஸ் தான் அப்படிங்கிறவங்களுக்கு 7.5 HPல நான் ஒரு pulverizer வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மிஷின் கரெக்டாக இருக்குங்க. இதில் நாங்கள் என்ன ஸ்பெக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, டபுள் ஸ்டேஜ் ஹேமர் கொடுத்துருக்கோங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் 4 ஹேமரும் செகண்ட் ஸ்டேஜில் 6 ஹேமரும் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்கிற ஹேமர் வந்து உங்களுக்கு தானியங்களை உடச்சி கொடுக்கும். செகண்ட் ஸ்டேஜில் இருக்கிற இந்த 6 ஹேமரும் உங்களுக்கு வந்து பவுடர் ஆக்கி கொடுக்குங்க. அது மட்டும் கிடையாது, நாங்கள் இந்த இடத்துல மட்டும் டபுள் ஸ்டேஜ் வைக்கல, ஃபில்டர்லையுமே நாங்கள் டபுள் ஸ்டேஜ் கொடுத்துருக்கோம். ஸோ நாங்கள் கொடுத்துருக்கிற அந்த ஜல்லடையில் 2 ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு ஃபில்டர் ஆகுங்க. ஸோ அதனால உங்களுக்கு இன்னுமே ஃபைன் பவுடராக கிடைக்கும். இப்போ மற்ற இடங்களில் பார்க்கும்போது உங்களுக்கு இது வந்து 10 இன்ச்சில் தான் சேம்பர் சைஸ் கொடுத்துருப்பாங்க. நாம் 14 இன்ச் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு 20% அவுட்புட் அதிகமாக இருக்குங்க. இதுலேயுமே இன்புட் ட்ரே நாங்கள் ட்ராப்பராக கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் தள்ளி விடணுங்கிற அவசியம் கிடையாது. தானியங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு சேம்பருக்குள்ளே வந்துடும். நான் முதலே சொன்ன இந்த NICE 14 pulverizer யாருக்குன்னா மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்களுக்கு தான். இதுவே நீங்கள் பழைய மில் டைப்லாம் பார்த்தீங்கன்னா அதிக சவுண்டு வரும். அது மட்டும் கிடையாது, ஒரு டைம் அந்த அவுட்புட்டை எடுத்து திருப்பி போட்டால் தான் உங்களுக்கு நைஸே கிடைக்கும். பட் நம்ம NICE 14ல் அந்த பிரச்சனையே கிடையாதுங்க. எல்லாமே ஒரு டைம் பண்ணால் போதும், சவுண்டுமே வைப்ரேஷனுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சேஃப்டி ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு மிஷின்லையும் மோட்டரை உள்ளே வச்சு டிசைன் பண்ணியிருக்கிறதுனால ட்ரெஸ்ஸு உள்ளே மாட்டிக்கும் அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இந்த மிஷினில் கிடையாதுங்க. லாஸ்ட்டாக நம்ம என்ன pulverizer பார்க்க போகிறோன்னா, இந்த பல்வரைசருக்கு சீசனே கிடையாதுங்க. எல்லா சீசன்லேயும் இந்த பிஸ்னஸ் ரன் ஆகிட்டே இருக்கும். அதுதான் தோசை maavu. ஸோ இந்த இன்ஸ்டன்ட் வெட் grinder, அதாவது நைஸ் வெட் பல்வரைசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுலேயுமே பார்த்துட்டிங்கன்னா 2 HP 3 HPன்னு மோட்டர் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறனால இதில் வந்து ஹெவி காப்பர் வைண்டிங் கொடுத்துருக்கறனால உங்களுக்கு மோட்டர் லைஃபும் வரும். கூடவே இவ்வளோ ஸ்பெக்கும் கொடுத்து நாங்கள் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் எங்ககிட்ட வெட் pulverizer வாங்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் SS தாங்க. அதுவும் கவர்மெண்ட் சர்டிஃபைட் 304 மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது நீங்கள் இன்புட் ட்ரே பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அது மட்டும் கிடையாது, ரொம்ப குயிக்காக வேலையை முடிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் 5 கிலோ கெப்பாசிட்டியில் இன்புட் ட்ரே கொடுத்துருக்கோங்க. நீங்கள் இதில் நீங்கள் மாவை தள்ளிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தண்ணி ஊற்றுற பிரச்சனைலாம் இருக்காது. நாங்களே இதில் ஒரு டேப் கொடுத்துருக்கறதுனால உங்களுக்கு எவ்வளோ தேவைக்கேற்ப நீங்கள் வந்து இதில் வாட்டர் சப்ளையை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த அவுட்புட் ட்ரேவை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பாத்திரம் வச்சாலும் அதுக்குள்ள வந்து அழகாக கொட்டணும் அப்படிங்கிறதுக்காக இதையுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோங்க. இந்த வெட் pulverizer பார்த்துட்டிங்கன்னா பிளேட் மில் டைப்புங்க. இதில் நாங்கள் 7 இன்ச் கொடுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப குயிக்காகவும் உங்களால் மாவு அரைச்சிக்க முடியும். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றிங்க. உங்களுக்கே ஒரு ஐடியா வந்திருக்கும் ஒரு நல்ல பல்வரைசரை எப்படி சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. நீங்கள் மாவு அரைக்கிறதா இருந்தாலும் சரி, மசாலா அரைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் NICE 10 பல்வரைசரும் வாங்கலாம், இல்லை NICE 14 வாங்கலாம். அது உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். இல்லை நான் தோசை மாவு அரைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வெட் பல்வரைசரும் நம்மக்கிட்டே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக நிறையா சொல்லியிருப்பேன், அது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் நம்மக்கிட்டேயே pulverizers வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த pulverizer எல்லாத்துக்கும் 10,000லேருந்து 20,000 வரைக்கும் ஆஃபர்ஸ் அவைலபிளாக இருக்குது. குயிக்காக டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போவே புக் பண்ணுங்கள். அது மட்டும் கிடையாது, முதல்ல புக் பண்ணுற 50 பேத்துக்கு இந்த மிஷின்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இப்போவே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.